சித்தன் கனவு பிரிவு சாகாக்கலை, பகுதி 6. தேனாறு பாயுமடி அகப்பேய் திருவடி கண்டவர்க்கே ஊனாரும் இல்லையடி அகப்பேய் உண்மையைச் சொன்னேனே. இது அகப்பேய் சித்தருடைய திருவாக்கு. நல்லது. போதி சித்தர் அனைவரும் பேசிக்கொண்டிருக்கும் போதே திடீரென்று மறைந்து போனார். சீடர்கள் ஆச்சரியத்தில் திளைத்திருக்க அந்த இடமே அலாதியான ஒரு அமைதியில் ஆழ்ந்து அனைவரும் வியப்புற்று, சித்தர் எங்கே சென்றார், ஏன் மறைந்தார், எவ்விதம் யார் கண்ணிலும் புலப்படாமல் இருப்பது எப்படி என தங்களுக்குள் கேள்வி எழுப்பிக் கொண்டு திகைத்து போயினர். இப்படியாக ஒரு அரை மணி நேரம் சென்றது. திடீரென ஒளிவெள்ளம் சூழ போதிசித்தர் போகர் குகையில் மீண்டும் தோன்றினார். சீடர்கள் இந்த தெய்வீக காட்சியை கண்டு வணங்கி, ஐயனே, தாங்கள் இவ்விதம் திடீரென மறைந்தது ஏன், என்ன நிகழ்ந்தது என எங்களுக்கு கூற இயலுமா? நாங்கள் சில நொடியில் பயந்து விட்டோம் என்று பதற்றத்துடன் கூறினர். அதற்கு போதிசித்தர் சிரித்து கொண்டே, பயம் வேண்டாம், நம் அன்பர் ஒருவரின் குடும்பத்து பிரச்சனையில் உள்ள ஆபத்தை சரி செய்ய சென்றேன். அந்த நேரம் முடியும் வரை அவர்களுடன் இருந்தேன். நேரம் கடந்தவுடன் அவரின் ஆபத்து நீங்கியது. பிறகு நான் இவ்விடத்திற்கு மீண்டும் திரும்பிவிட்டேன் என்று கூறினார். அப்பொழுது ஜோதிடத்தில் மிகுந்த புலமை பெற்றிருந்த ஜோதிட ரத்னாகரன் என்ற சீடர் தம் குழுவிடம், பார்த்தீர்களா, சோதிடத்தின் மூலம் நல்லது தீயது இது வரும் காலத்தையும் அறிய முடியும் என்று ஏற்கனவே நான் கூறியிருந்தேன் அல்லவா? அதைத்தான் நம் குருதேவர் தம் செயலால் காலமறிந்து சம்பந்தப்பட்ட அந்த நபருக்கு உதவி புரிந்திருக்கிறார் என்று கூறினார். அப்படியானால் சோதிடத்தை தெரிந்து கொண்டால் நாம் நினைத்தபடி வாழ்ந்துவிட முடியுமா? அனைத்தையும் முன்கூட்டியே அறிந்து கொள்ள இயலுமா என்று சோங்கி சீடர் ஜோதிட ரத்னாகரிடம் கேள்வி எழுப்பினார். ஆம், ஓரளவிற்கு முடியும் என்று அவர் பதிலுரைக்க, அதில் திருப்தி அடையாத மற்ற பலரும் நம் குருதேவரிடமே சென்று கேட்டு தெளிவு பெற்றுக் கொள்வோம் என்று கூறி போதி சித்தரிடம், ஐயனே, எங்களுக்கு ஜோதிடக்கலையின் தாத்பரியம் என்ன? அதை பின்பற்றுவதா வேண்டாமா? இதை மட்டும் வைத்துக்கொண்டு மனிதர்கள் வாழ முடியுமா? மேலும் செவ்வாய், சனி, ராகு மற்றும் கேது பாம்பு கிரகங்கள் அதனுடைய தாக்கங்கள் அது இது என்று பயமுறுத்துகிறார்களே, இதை வைத்து தற்காலத்தில் திருமண நிகழ்வுகள் கூட ஆணுக்கும் பெண்ணுக்கும் தள்ளிப்போய் காலம் கடந்து விடுகிறதே, பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்று வேறு பயமுறுத்துகிறார்களே, இதை நாங்கள் எவ்விதம் எதிர்கொள்வது? பருவ வயதில் திருமணம் தடைபடுகிறதே, என்ன செய்வது? தாங்கள் இதற்கு ஒரு சரியான தீர்வை தர வேண்டும். மிகுந்த குழப்பத்தில் உள்ளோம். ஜோதிடத்தை பற்றி எங்களுக்கு ஏதேனும் கூற இயலுமா என்று வேண்டினர். அதற்கு போதி சித்தர் சிரித்துவிட்டு தம் உரையை தொடங்கினார். அன்பர்களே, சோதிடம் என்பது அறிவுமிக்க நம் முன்னோர்களால் எழுதப்பட்ட ஒரு விண்ணியல் அறிவியல் கணக்கீடுகள். இதன் தாக்கங்கள் நீங்கள் பயப்படும் அளவில் தற்சமயம் நிச்சயமாக இல்லை. இருப்பினும் குறைவான தாக்கங்களையும் கூட மிக அதிகமான தாக்கத்தில் இருப்பதாக கற்பனை செய்து கொண்டு தற்காலத்தில் சிலர் குழம்பி மற்றவரையும் குழப்பிவிடுகின்றனர். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி பாம்பிரண்டின் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்று ஞானசம்பந்தனுடைய திருவாக்கு நமக்கு கூறுகிறது. எனவே சிவம் நமக்கு துணை நிற்கும், நல்லதே நடக்கும் என்று அருளினார். சரி, ஜோதிடத்தை பற்றி சற்று கூறுகிறேன், கேளுங்கள் என்று கூறத் தொடங்கினார். அன்பர்களே, இந்த பிரபஞ்சத்தில் பல ஆயிரம் கோடி நட்சத்திரங்கள், விண்மீன்கள், கோள்கள் என்று பல வகை உள்ளன. அவற்றில் நாம் வாழும் பூமியான இந்நில உலகிற்கு அண்டத்தில் உள்ள சூரியன், சந்திரன் மற்றும் செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி மற்றும் ராகு, கேது மற்றும் நாம் வாழும் இந்த பூமியிலிருந்து வெளிவரும் ஒளிக்கதிர்வீச்சுகள் மற்றும் ஆற்றல் கதிர்வீச்சுகள் இவை நம்மையும், அதாவது மனிதர்களையும் விலங்குகளையும் தாவரங்களையும் உள்ளிட்ட அனைத்து பொருள்கள் மீதும் கதிர்வீச்சுகளால் சில தாக்கங்களை ஏற்படுத்துகின்றன. ஜோதிடம் என்றால் ஒளி இருக்கும் இடம் என்று பொருள், அல்லது ஒளிப்படும் இடம் என்று கூறலாம். ஆனால் ஒளி மட்டும் கிரகங்களில் இருந்து வருவதாக கருதினால் தவறாகிவிடும். அதிலிருந்து ஆற்றல் மிக்க கதிர்வீச்சுகள் உருவாகி பூமிக்கும் பூமியை கடந்தும் செல்கின்றன. இதன் அளவுகளை குறிப்பதுதான் ஜோதிட விதிகளின் அடிப்படை கணக்கீடுகள். இந்த ஆற்றல்களின் அளவுகளை மிக துல்லியமாக கணிப்பவரே மிகச்சிறந்த சோதிடர். ஆனால் இது அவ்வளவு எளிது அல்ல.
தற்காலங்களில் கிரகங்களின் ஒளி அளவுகளை மட்டும், அதாவது குணங்கள் தன்மைகளை கொண்டு கணக்கீடு செய்வதால் மிகவும் அதிகமான தவறுகள் ஏற்படுகின்றன. இவற்றை அறியாத மனிதர்களும் பயமடைந்து விடுகின்றனர். உதாரணத்திற்கு சில விஷயங்களை கூறலாம். 9 கோள்களும் கெட்டிருந்தாலும் கூட பூமியின் தாக்கம் நன்கு பெற்றுள்ள ஒருவர் நல்ல நிலையில் நீண்ட ஆயுளுடன் வாழ்வார். எடுத்துக்காட்டாக மலைப்பகுதிகளில் வாழ்பவர்களினுடைய ஆயுட்காலம் மற்றும் ஆரோக்கியம் நகரங்களில் வசிப்பவர்களுடைய மிகவும் சிறப்பாக உள்ளது. 100 வயது கடந்தும் சாதாரணமாக வாழ்கிறார்கள். கொல்லிமலையில் உள்ள ஊர் மக்களிடம் சென்று விசாரித்து பாருங்கள், உண்மை புரியும். சூரியன் மற்றும் சந்திரன் 8 இருந்தால் தோஷம் என்று கூறினால் பயப்படாதீர்கள். இந்நிலையானது லக்னத்திற்கு சக்தியை அளித்து லக்ன அதியோகமாக மாறி தோஷத்தை குறைத்துவிடும், நல்ல யோகம் கிடைக்கும். சனி செவ்வாய் 7 மற்றும் 8 இருந்தால் கெடுபலன் என்று கூறுவது ஆகாது. மற்ற கிரகங்களின் தன்மையையும் நாம் அறிய வேண்டும். மேலும் பூமியின் நிலையையும், அதாவது வாழ்விடங்களையும் அங்குள்ள நில அமைப்பையும் கண்டு தெளிந்து பலன் கூற வேண்டும். தற்காலங்களில் பூமியானது சுக்கிரனை விட்டு சற்று வெகு தூரம் சென்று சுழன்று கொண்டிருக்கிறது. அதை போல சூரியன் மற்றும் பல கிரகங்களின் இடையில் உள்ள தூரம் பழங்காலங்களில் இருந்ததை விட தற்சமயம் அதிகரித்து சற்று தொலைவில் பூமி உள்ளது. ஆகவே இயல்பாகவே சுக்கிரனின் தாக்கம் குறைந்து மக்கள் தொகை பெருக்கம் பரிணாம வளர்ச்சிப்படி குறைந்து கொண்டிருக்கிறது. இதை இனக்கவர்ச்சி சம்பந்தப்பட்ட சக்தி ஆண் பெண் இரு பாலரிடத்தும் சற்று குறைந்தே உள்ளது. இதன் அடிப்படையில் திருமண தயக்கங்கள் அதிகமாக பெருகி நம்பிக்கையின்மையும் சற்று சுயநலமும் தியாக மனப்பான்மை குறைவும் இதன் விளைவாக எதிர்காலத்தை பற்றிய பய உணர்வுமே திருமணத்தை தள்ளி போடவும் அல்லது சிறப்பான எதிர்பாலினரை எதிர்பார்த்தும் காலத்தை கடத்துகின்றனர் என்று கூறினார். அப்பொழுது ரத்னாகர் தம் குருவை நோக்கி, ஐயா, சனி போன்ற கிரகங்களின் தாக்கத்திற்கு பயப்பட வேண்டாம் என்று கூறுகிறீர்களே, திருமுறையில் கூட சுந்தரர் பெருமான் இறைவனிடத்திலே வேண்டும் பொழுது மகத்தில் புக்கதோர் சனியனுக்கு ஆனாய் என்று பயந்து புலம்புவதாக சில ஜோதிடர்கள் கூறுகிறார்களே, இறந்தவரை மீண்டும் உயிர்ப்பித்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளே மக நட்சத்திரத்தில் சனி வரும் காலம் தீது என்றுதானே பொருள் கொள்ள வேண்டும் என்று வினவினார். இதை கேட்டதும் சித்தர் சிரித்தே விட்டார். அன்பரே, தவறாக பொருள் கொண்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகளை நினைக்காதீர்கள். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்ன சொல்கிறார் என்றால், அதிகமான கெடுதல்களை செய்யக்கூடிய சனிக்கிரகம் மகம் எனும் கேதுவின் நட்சத்திரத்தின் மையப்பகுதிக்கு சென்றுவிட்டால் அது எப்படி தன் சுய செயல்களை இழந்து தன்மைகளை இழந்து அப்படி இப்படி அசையாமல் கட்டுண்டு கிடக்குமோ, அதை போல எவ்விதமெல்லாமோ சுற்றி திரிந்த என்னை கட்டுப்படுத்தி உன் நினைவின்றி வேறு ஏதேனும் நினைக்க அல்லது செய்ய இயலாமல் என்னை உனது சிவத்திருவருளினால் ஆட்படுத்தி என்னை சிவ அருளில் மூழ்கியிருக்கச் செய்து உன்னுள்ளே வாழ்கின்ற சிறப்பை தந்து தீவினைகளை ஒழித்து கட்டுப்படுத்தியவரே என்று சிவனை நினைந்து பாடுகிறார். ஆதலால் சனியானது மக நட்சத்திரத்தில் புகுந்தால் தீமை விளையாது, மாறாக தன் செயல்களை கேதுவின் ஆற்றல் முன் இழந்துவிடும். ஆகவே நல்லதே நடக்கும். புரிந்ததா என்று கூறினார். உடனே ரத்னாகர் போதிசித்தரை நோக்கி, ஐயா, சோதிடம் என்பது ஒரு கடல், அதில் கரை சேர்வதற்கு தங்களை போன்ற குருமார்கள் வேண்டும் என்று கூறி பணிந்தார். எனக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள சில சந்தேகங்களை தீர்த்து வைக்கும்படி வேண்டினார். மேலும் ஜாதகரின் 7 மற்றும் 8 ராகு கேது இருப்பின் பலன்கள் என்ன? பாம்பு கிரகங்கள் நம் வாழ்க்கையை கெடுத்து விடுமா? கால சர்ப்ப தோஷம் என்று சில நாக தோஷங்களை கூறுகிறார்களே, நாங்கள் என்ன செய்வது? ஒரே குழப்பமாக உள்ளது, எங்களுக்கு தெளிவுபடுத்துங்கள் என்று கூற போதிசித்தர் ஆகட்டும் என்று கூறி தொடர்ந்து சில ஜோதிட விளக்கங்களை சொல்ல ஆரம்பித்தார். பொதுவாக 10 கிரகங்களும் பூமியுடன் சேர்த்து 10 கிரகங்கள் மனிதரின் நிணநீர் மண்டலங்களை ஊக்குவிக்கிறது அல்லது ஆட்சி செய்கின்றன. அதாவது நாடிகள் 10ஐயும் இயக்குகின்றன நரம்பு தொகுதிகளின் வழியாக. இதைத்தான் அகப்பை சித்தர் கூட தசநாடி பத்தேடி அகப்பே என்று பாடுகிறார் என்று கூறுகிறார். தொடரும்.